mayandi kudumbathar ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். குடும்பங்கள் ஒவ்வொருத்தரும் போய் அந்த படத்தை தியேட்டரில் பார்த்து கொண்டாடின படம். அந்த படத்தின் இயக்குனர் ராசுமதன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மிடம் இல்லை. ஆனாலும் கூட தொடர்ந்து குடும்ப படம் எடுத்து ரசிகர்களை வந்து நெகிழ வைக்கிறதுல அவர் அடிச்சிக்கவே முடியாது. ஸோ அப்பேற்பட்ட ராசு மதுரனின் mayandi kudumbathar படம் மிகப்பெரிய வெற்றி. அந்த படத்தில் நம்ம சீமான், மணிவண்ணன், பொன்வண்ணன், கேபி ஜெகன், தருண் கோபி இப்படி பல நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. குறிப்பாக மணிவண்ணனும் ஜிஎம் குமாரும் வந்து மிகப்பெரிய உள்ள போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. சென்டிமெண்ட் காட்சிகள்லாம் வந்து அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும். ஒரு குடும்பத்தை நேரில் பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம குடும்பத்தில் நடக்கிற சண்டைகளும் சச்சரவுகளும் இன்பங்களும் எல்லாமே அங்கேயும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட வெற்றி படம் கொடுத்த ராசு மதுரவனுக்கு பதிலாக இப்போது இன்னொரு இயக்குனர், அந்த படத்தில் நடித்த இயக்குனர் கேபி ஜெகன் அவர்கள் mayandi kudumbathar படத்தின் இரண்டாம் பாகத்தை இயக்கப் போகிறாரு. ஸோ இது குறித்த அனௌன்ஸ்மெண்ட்டு முறையாக வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாமே கேபி ஜெகன் தான். mayandi குடும்பத்தாரில் ஒர்க் பண்ணாலும் ராசு மதுரவனுக்கு உற்ற நண்பனாக இருந்தார். ஸோ அவருக்கு மிகப்பெரிய ஒரு பேரை வாங்கி கொடுத்த படம் நிச்சயமாக நமக்கும் அந்த பேரை வாங்கி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் அவர் எழுதிட்டுருக்காரு. இப்போ படம் எடுக்க போகிறாரு. இந்த படத்தில் முதல் பாகத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே இந்த படத்தில் இருக்காங்களா? ஸோ மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு கிளம்பியிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. யாரெல்லாம் mayandi kudumbathar முதல் பாகம் பார்த்துட்டு ரெண்டாம் பாகத்துக்காக ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.